நிகழ்வு நடந்தேறி சிறந்தேறி வளர்ந்தேறி வருகின்ற காலநிலைகளை தொடர் பயணம் சபையோடு இருக்க வேண்டும் என்கின்ற உயர் உன்னத உத்தம முக்கோடி நவகோடி திருவடிகளாக எண்ணி பணிந்து நிற்கிறோம். அகத்தீசாய நமக. விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக.
அகமகிழ்ந்து வழங்கினோம் ஆசி. சித்தர்களும் சிவமும் தேவர்களும் அத்துணை கணங்களும் மனம் மகிழ்கின்ற பொழுது, அகமகிழ்கின்ற பொழுது பிரபஞ்சமே அகமகிழ்கின்றது. ஆதலால் அவர்கள் மகிழ்வுதனை தன் அகமகிழ்வாக மாற்றுகின்ற அற்புதமான முயற்சிதனை மேற்கொள்ளும் சீடர்கள் இம்மகிழ்வினை அனுபவிக்கலாம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
காணா காட்சி கிடைக்கா பேரு பெருமிதம் கொள்கின்ற அற்புதமான அத்தகைய மகோ உன்னத மகத்துவ நிலையை கொடுத்து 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 நீங்கள் அதை
இன்று இருவர் விவாதிப்பதைக் கண்ட அனைவரும் அகத்திய பெருமான் கூறியதைப் போல் வரும் காலங்களிலே ஒன்றொன்றாக பெருக்கப்பட்டு 15 சித்தர்களும் ஏன் தேவாதி தேவர்களும் அமர்ந்து விவாதிக்கும் நாளைய பொழுதின் தருணம் அமையும் விரைவிலே சிவசபையிலே என்று உரைத்து அமர்ந்திருக்கிறோம் விஸ்வாமித்திரன்.
வடக்குவா செல்வியின் ஆலயம் வரை மானிடர் கூட்டம், சிவ சித்தர்களாக அமர்ந்திருக்கும் கூட்டம் இருக்கும் என்று விஸ்வாமித்திரன் உரைக்கின்ற அக்கணமே இருக்கைகள் அதிகரிக்கப்பட்டுவிடும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். சித்தர்களின் இருக்கைகள் அதிகப்படுத்தப்படும். சிவமகா வாலைச்சித்தனை நடுநாயகனாக அமர வைத்து ஆற்றலாக திருமுருகனின் சொரூபமாக சிவபெருமானுடைய சொரூபமாக அமர்ந்திருக்கும் சிவமகா வாலைச்சித்தனை சுற்றி இருக்கைகள், சித்தர்களின் இருக்கைகள் அதிகரித்திருக்கும் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
அதுவே கண்கொள்ளா காட்சி, காண கிடைக்கா, எவரும் எவரும் கண்டிரா நிலை கொண்ட காட்சி. அப்பொழுது தெரியும் பிரபஞ்ச மகா சபை என்னவென்று. கலியுக தேவ சித்த சபை தொடங்கும் பொழுது சித்தனையும் சீடர்களையும் வசைபாடி அவர்களை வசைபாடிய அத்துணை திருவாய்களும் ஆங்காங்கு நின்று இருகரம் கூப்பி அகத்திய நாமத்தினை உச்சரிக்கும் சித்தனே என்னும் நிலைதனை அகத்திய நல்லாசியாக வழங்குகின்றோம் சபைக்கு.
நீங்கள் காட்டின இடம் காணும் இடம் அப்படின்னு காட்டின விஷயம், இடமில்லாத இடத்துல இடத்த சூட்சமமாக உணர்த்தி சீடன் வாயிலாக அற்புதமாக அதை சரிப்படுத்தும் நிகழ்வினை அற்புதமாக காமிச்சிங்க. அங்கே இடமே இல்லாத இடத்துல இடத்த உருவாக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் இறைவனால் முடியும் அப்படிங்கிறதுக்கு மகோ உன்னத அற்புதமான தகைய உயர் சூட்சமம் கொண்டவர்கள் சித்தர்கள் என்பதை நான்
சித்தனை காண விளைந்து காண விளைந்து காண முடியாமல் திரும்புவோர்கள் சிவசபை சீடர்களில் கண்களில் படுகின்றார்களா? எவரையாவது கண்டுவிட மாட்டோமா என்று அவர்கள் தேடி அலைகின்ற தருணங்கள் வந்து சேருகின்றன சித்தனே பிரபஞ்ச மகா சபைக்கு. அது எத்தகைய அகவை நிலை கொண்ட சீடனாக இருந்த பொழுதும் அவனை காண்கின்ற பொழுது சிவத்தை காண்கின்ற சிவசித்தனை காண்கின்ற நிலைதனை உணர்வார்கள். உணர்வுக்குள் உணர்ந்தவர்கள் உணர்வார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
இப்பவுமே அந்த நிலை அங்கங்கே தெரியுது. இப்பவுமே தெரியுது.
அதனையே உரைக்கின்றோம். இது இன்னும் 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 மேலும் மேலும் அவர்களை காணும் பொழுது காண ஆற்றலில்லா அத்தகைய பார்வைகளை திருப்புகின்ற நிலைகள் மாற்றம் பெற்று அவர்களை சூட்சமமாய் வணங்கும் நிலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இத்தருணமதில் இக்கணமதில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். ஏனெனில் சித்தனையும் சீடர்களையும் காண்கின்ற பொழுது காட்சிகள் தென்படும், மூடா காட்சிகள் தென்படும். சித்தனே அவனோடு நந்தி வருகின்ற கூட்டம், ஆடி வருகின்ற கோமாதாக்களினுடைய அற்புதமான காட்சி, வடக்குவா செல்வியினுடைய அவதார நிலைகள் சூழ்ந்து வரும் காட்சி, சிவமகா வாலை சித்தன் பல உருவங்களாய் அவர்களோடு நடந்து வரும் காட்சிதனை கண்கூடாக காண்பார்கள் இனிவரும் காலங்களில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சிவமகா கிளை சபைதனில் இருந்து அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலையை அகத்தியன் சித்தர்களோடு அமர்ந்திருந்து நிலைநிறுத்தி நடத்தி காட்டுவோம் என்று அகத்தியன் சூளுரைத்து அமர்ந்த தளம் அது. அகத்தியன் ஒரு நொடி, ஒரு நொடி போதும் பிரபஞ்ச மகாசபையினுடைய இயல்பு தன்மையை மாற்றியமைக்க. படிப்படியாக ஒவ்வொருவனும் உணர வேண்டும், அவ்வளாகத்தில் அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவனும் உணர வேண்டும் என்னும் நிலைக்காக அகத்தியம் ஞானம் அடைய வேண்டும் என்றால் எவ்வாறு உழைக்க வேண்டும் என்று அவர்களும் கற்றுக்கொள்வதற்காக ஞானவான்களுக்கு யாம் சற்று கால அவகாசம் வழங்கி இருக்கின்றோம் சித்தனே.
நமது சிவசபையானது எவ்வாறு சபரீசனை காண செல்லும் அனைவர்களுமே சாமி என்று அழைக்கப்படுகிறார்களோ அதைப்போல் சித்த சபை நோக்கி வரும் அனைவருமே சாமிகளாக மாறுவார்கள். அதனால் அவர்களை கண்டால் புண்ணியம் வந்துவிடும் என்ற நிலையிலே வண்டான எல்லையில் உள்ள அனைவரும் நம்மை காண ஓடி வருவார்கள் என்ற நிலையையே அகத்திய பெருமான் உரைத்தார். அந்த கூற்றையே யாமும் கண்டோம். அந்நிலையிலே எங்குமே காவியாக தெரிந்த அந்நிலை பல தேவாதி தேவர்களும் உள்ளடக்கிய நிலை. இன்று நீர் சென்றீர்களோ அல்லது இந்த சித்தன் செல்கிறானோ அந்த சித்தர் செல்கிறாரோ, இது ஏன் இந்திர தேவனை போல் தெரிகிறதே என்ற நிலையை அவர்கள் காணும் அத்தருவாயிலே அனைத்து மதியை இழந்து மதி அற்ற ஒரு ஞான நிலையை பெற்று சிவசபை நோக்கி வருவார்கள் என்று யாம் விஸ்வாமித்திரன் உரைத்து அமர்ந்திருக்கிறோம்.
விஸ்வாமித்திரனே தற்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படியான ஒரு நிகழ்வு. சாமி யார் என்று கூறுபவர்கள், சாமி யார் என்று கூறுபவர்கள், யாரடா சாமி, இவர்களே சாமி, இவர்களே சிவம் என்று கையெடுத்து வணங்குகின்ற அற்புதமான தருணங்கள் இனி அமையும் சித்தனே. <laughs> அனைவரும் சித்தர்கள், அனைவரும் சித்தர்கள். அகத்தியன் உரைத்தவாறு ஒவ்வொரு ஆசி மொழிகளிலும் பிரபஞ்ச மகாசபை சச்சங்க நிகழ்வில் வந்து அமர்ந்தவர்களை, அமர்கின்றவர்களை சித்தனாக்காமல் அகத்தியம் விடாது என்று உரைத்ததை யாம் நினைவுபடுத்தி நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் யாம் சித்தனே. <laughs> ஒரு நொடி போதும் சித்தனாக மாறுவதற்கு, ஒரு நொடி போதும் வெறும் சாக்கடையாக மாறுவதற்கு. அவ்வொரு நொடிதனை எக்காலம் எந்நொடி என்று தேடி ஆராய்ந்து அந்நொடிதனை தன்னோடு அமிழ்த்திக் கொள்பவன் ஞானவானாகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். கூறுபவர்கள் இருவரும் அமர்ந்திருப்பவர்கள் மூவரும் வெறும் மானிடர்கள் என்று இச்சாதனத்தின் மூலம் காண்பவர்கள் நினைத்தார்களே யாயின் அவர்கள் விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு உள்ளுக்குள் சிவமில்லை, வேறு ஒன்று இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இக்கூற்றினை கண்கூடாக செவிமடுக்க கேட்கின்றவர்கள், இது சாதாரண மானிடர்கள் உரைக்கும் உரையல்ல, இது எதப்பா, இது ஏதப்பா, எங்கப்பா நிகழும் இந்நிலை பூவுலகில் எவரும் காண இயலுமா? அற்புதமாய் அக்காலத்திலே நிழல் பட தயாரிப்பு நிலையில் அமர்ந்திருப்போர்கள் அவரவர்களுக்குள் உள்ளிருந்த அறிவு ஆன்மீக ஞானத்தை வைத்து எழுதிய அத்தகைய வார்த்தைகளை உரையாடிய காலங்களை மீட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். பிரபஞ்ச மகா சபையிலிருந்து கண்கூடாக மீட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். எங்கு உரைக்க முடியும் இத்தமிழின் கூற்றினை, இத்தமிழ் போல் ஒரு சீற்றமிகு கூற்றினை என்று உரைக்கின்றோம். உரைக்கச் சொல்லுங்கள், பண் தமிழ் பாடியவனை உரைக்கச் சொல்லுங்கள் பார்ப்போம். எழுதி வைத்து உரைப்பான், கேட்டதை உரைப்பான், கற்றதை உரைப்பான், உள் அமிழ்த்தி வைத்ததை உரைப்பான். இது ஒன்றுமல்ல, வெறும் சரீரம், சிவசரீரம், இதுவும் சிவசரீரம், இதுவும் சிவசரீரம், அனைத்தும் சிவசரீரம். உள்ளுக்குள் சரீரம் தவிர உள்ளுக்குள் ஆற்றல் இல்லை. எங்கிருந்து வருகின்றது? யுகம் யுகமாக தவம் இருக்கும் சிவமகா வாலைச்சித்தனின் பிரபஞ்ச ஆற்றலில் இருந்து எழுந்து உள்ளுக்குள் இருந்து வருகின்றது நாவின் மூலமாக என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இத்தகைய நிலை கொண்ட நிலை கொண்ட நிலை, நிலை கொள்ளா நிலை, இவர்களை நிலை கொள்ள வைக்க எவராலும் இயலாது சிவமகா வாலை சித்தனை தவிர என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.